Rajinikanth நடித்து முடித்த முத்து படமும் கமலஹாசன் நடித்த ஆளவந்தான் திரைப்படமும் கடந்த வாரம் ரீ ரிலீஸ் ஆன நிலையில் அதன் பாக்ஸ் ஆபீஸில் நிலவரத்தை பற்றி நாம இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். ரஜினிகாந்தும் கமலஹாசனும் தமிழ் சினிமாவில் இருபெரும் உச்ச நட்சத்திரமாக திகழ்ந்து வருகின்றனர். சமகால நடிகர்களாக இருந்தாலும் இவர்கள் இருவரின் நட்பு என்பது காலங்காலமாக தொடர்ந்து வருகிறது. என்னதான் நட்பாக இருந்தாலும் நடிப்பென்று வந்துவிட்டால் இருவருமே போட்டியாளர்கள்தான் என ரஜினி, கமல் இருவரும் பல்வேறு மேடைகளில் கூறியிருக்கின்றனர். அவர்கள் இருவரது படமும் அண்மையில் போட்டி போட்டு ரிலீஸ் ஆகின. கடந்த டிசம்பர் 8ஆம் தேதி கமலஹாசன் நடித்த ஆளவந்தான் திரைப்படமும் ரஜினிகாந்தின் முத்து திரைப்படமும் ரீ ரிலீஸ் ஆகின. இந்த இரு படங்களும் போட்டி போட்டு ரிலீஸ் ஆனதால் இந்த பாக்ஸ் ஆபீஸில் போட்டியில் வென்றது யார் என்பதை தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் முத்து மற்றும் ஆளவந்தான் திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகி எவ்வளவு வசூலை வாரி குவித்துள்ளது என்பது பற்றி நாம இப்போ விரிவாக பார்க்கலாம். அதன்படி நடிகர் கமலஹாசன் நடித்த ஆளவந்தான் திரைப்படம் 4 நாட்கள் முடிவில் ரூபாய் 92 லட்சம் வசூலித்து உள்ளதாக கூறப்படுகிறது. இதில் தமிழ்நாட்டில் மட்டும் 60 லட்சம் வசூலித்துள்ள இப்படம் இதர மாநிலங்களில் 9 லட்சம், வெளிநாடுகளில் 25 லட்சமும் வசூலை வாரி குவித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமின்றி அதேபோல் இதற்கு போட்டியாக ரிலீஸ் ஆன ரஜினிகாந்தின் முத்து திரைப்படம் ரீ ரிலீஸில் வெறும் 30 லட்சம் மட்டுமே வசூலித்து உள்ளதாம். இதில் தமிழ்நாட்டில் மட்டும் 26.5 லட்சம் வசூலித்து உள்ளதாம் முத்து திரைப்படம். இதன் மூலம் இந்த ரீ ரிலீஸ் மோதலில் கமலஹாசனின் ஆளவந்தான் திரைப்படம் தான் வாகை சூடி வருகிறது என்று ரசிகர்கள் மத்தியில் சொல்லவும் படுகிறது. ஆளவந்தான் திரைப்படம் கடந்த 2001ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன போது அப்படம் யாருக்குமே புரியவில்லை என்கிற விமர்சனம் எழுந்ததோடு பாக்ஸ் ஆபீஸில் படு தோல்வியையும் சந்தித்தது. அன்று ஃபிளாப்பான இப்படம் இன்றைய தலைமுறையினர் வெகுவாக கவர்ந்திருக்கிறது என்பது இந்த ரீ ரிலீஸ் மூலமே தெரிகிறது. இதனால் அப்படத்தின் தயாரிப்பாளர் தானு செம்ம சந்தோஷத்தில் உள்ளாராம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil Subscribe பண்றேங்க.